வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். 2024 முடிஞ்சு 2025ஆம் வருடம் வந்து பிறக்க போகுது. இந்த 2024வது வருடம் எத்தனையோ இயற்கை சீற்றங்கள், எத்தனையோ இழப்புக்கள் வந்து நடந்ததையும் நம்ம காதுல வாங்கியிருப்போம், சங்கடங்களை வந்து அனுபவிச்சிருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தின ஒரு பதிவு தான். ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பிறந்த நாள்ல இருந்து, அதாவது நான் இந்த மண்ணுலகத்துக்கு ஈசனால் படைக்கப்பட்டு இந்த மண்ணுலகத்துல பாதம் வச்ச நாள்ல இருந்து இந்த வருடம் வரைக்குமே நான் அனுபவிக்காத சந்தோஷமும் மகிழ்ச்சியும், எப்படி சொல்றது, நான் பலமுறை சொல்லியிருப்பேன், எனக்கு அப்படியே வானத்துல பறந்து போற அளவுக்கான ஒரு நன்மை நடந்த விஷயம் எப்போ அப்படின்னா இந்த 2024ல தான். பல சங்கடங்கள் இந்த வருடத்துல. நான் ஏற்கனவே இந்த வருடத்தோட முதல் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன், குரோதி ஆண்டு, இந்த ஆண்டுல நிறைய வந்து இயற்கை சீற்றங்கள், இயற்கை பேரழிவுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி வழிபாட்டுகளினுடைய விஷயத்துல மட்டும்தான் நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆரம்ப கட்டத்திலேயே நான் பேசியிருப்பேன். அது ஒரு பக்கம் இருந்துட்டாலும் நிறைய வந்து சந்தோஷங்கள். அது அம்மாவுக்கு ஆலயம் எழுப்பிட்டேனே அதுக்காகவா அப்படின்னு சொன்னா கிடையவே கிடையாது. ஆலயம் நான் எழுப்ப கிடையாது, ஆலயம் அம்மாவே. அம்மா, நான் பலமுறை சொல்லியிருப்பேன், இந்த நாகபுரம் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு எல்லா இடங்கள்லையும் மனிதர்கள் எழுப்பியிருக்கலாம், ஊராட்கள் எல்லாம் சேர்ந்து எழுப்பியிருக்கலாம். ஆனா இந்த நாகபுரத்துல மட்டும்தான் அம்மாவினுடைய துளிகள், அம்மாவே வந்து பல ஒரு ஆயிரக்கணக்கான நூத்துக்கணக்கான பேர்கிட்டயானா இல்லை, ஒரு சில பேர்கிட்ட மட்டும் அவங்களுடைய துளிகளாக செயல்பட்டு இந்த ஆலயத்தை எழுப்புனாங்கன்னு தான் சொல்லணும். நான் அதுல ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் என்னுடைய தாய்க்கு ஆலயம் எழும்பி கும்பாபிஷேகம் நடந்த இந்த வருடம் எனக்கு வாழ்நாள்ல மறக்கவே முடியாது. நான் பிறந்ததினுடைய பலனை அனுபவிச்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சி, பேர ஆனந்தம், ஒரு சொர்க்கத்துல இருந்த மாதிரி இருந்தது தாயினுடைய அந்த கும்பாபிஷேக திருவிழா. அந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சி தருணத்தை கொடுத்த இந்த 2024ஆம் வருடத்திற்கும் அன்னைக்கும் இந்த இயற்கை பிரபஞ்ச பேராற்றலுக்கும் கோடான கோடி நன்றியே இந்த நேரத்துல நான் சொல்லியே ஆகணும். இயற்கை பேரழிவுகளை பத்தி நான் ஏன் பேசினேன் அப்படின்னா, இந்த ஒரு கோவிலினுடைய திருப்பணிகள் நடக்கும்போது நான் மிகவும் துன்பப்பட்ட ஒரு இரண்டு விஷயம் இருக்கு. அதுல நான் மகிழ்ச்சியை நான் முதல்ல சொல்லிட்டேன். கஷ்டப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். அதுல வயநாடு பேரழிவு, திருவண்ணாமலை பேரழிவு, இது ரெண்டும் வந்து அந்த இழப்புகள் மிகப்பெரிய மனதில் வந்து ஒரு வடுவாக பதியப்பட்டதும் இந்த ஆண்டுதான். ஏன் இதையெல்லாம் தாண்டின மகிழ்ச்சி அப்படின்னா, பெரிய அளவுல ஒரு துன்பங்கள் வரக்கூடிய ஒரு வருடமாகத்தான் இந்த வருடம் இருந்தது. இனியும் கூட இன்னும் இருக்கக்கூடிய இந்த ஒரு 4-5 நாள் கூட கடறதுங்கிறது எனக்கு எதுவும் யாருக்கும் ஆயிடக்கூடாதுங்கிற அந்த ஒரு வழிபாடுங்கிறது ஒவ்வொரு நொடியும் அம்மாவோட பாதத்துல வச்சுட்டே இருக்கேன். ஒன்றும் ஆயிடக்கூடாது, ஒன்றும் எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி. வரப்போற இந்த 2025ஆம் வருடம் வந்து எல்லாருக்குமே ஒரு நிம்மதியை தரக்கூடிய, ஆனந்தத்தை தரக்கூடிய, ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய வருடமா எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட நாகபுரத்து இறைவிகளினுடைய பாதத்துல விழுந்து நான் வந்து வேண்டிக்கிறேன். இந்த நேரத்துல என்னுடைய இந்த ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து எனக்கு வந்து இந்த ஒரு ஆனந்தத்தை கொடுத்த சில உள்ளங்கள், அந்த உள்ளங்களும் எனக்கு இந்த வருடத்துல தான் நான் அம்மாவை பார்க்கிறேன், மனித ரூபத்துல அம்மாவை பார்க்கிறேன் அப்படின்னு சொன்னா சில உள்ளங்கள் மட்டும்தான். தன்னோட பேரவோ இல்ல தன்னை பத்தின ஒரு விளம்பரமோ எனக்கு தேவையில்லை, நான் செய்யறது இறைவனுக்கு, அதை தாய்க்கும் உங்களுக்கும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயத்தை எழுப்புறதுக்கு என்னுடைய வலது கையா இருந்து இந்த ஆலயத்தை நடத்தினதுங்கிறது ஒரு சில உள்ளங்கள் மட்டும்தான். அந்த உள்ளங்கள் இந்த தருணத்துல ஒரு நன்றின்னு ஒரு வார்த்தையில சொல்லிட முடியாது. இந்த உடல், இந்த ஆத்மா, இந்த ஜீவன் இருக்கும் வரைக்கும் நன்றியோடும் அன்போடும் ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல இருப்பேன். அந்த வகையில இந்த வருடம் எப்படி இருந்ததோ எல்லாருக்கும் நன்மையா அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு துன்பங்களா இருக்கலாம், நிறைய பேருக்கு இன்பங்களா இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய இந்த 2025ஆம் வருடத்தை குழந்தைகளுக்கும் சரி, நீங்களும் சரி, இறைவனுடைய ஒரு அருளோடு புது வருடத்துல பாதம் எடுத்து வைக்கும் போது எதெல்லாம் கெட்ட விஷயமாக நமக்கு நம்மளை பத்தியோ இல்லை நம்மளுடைய வாழ்க்கை முறையில தெரியுதோ அதையெல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு இறைவனுடைய கைப்பிடிச்சு நமக்கு இஷ்ட தெய்வத்தவோ இல்லை நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய பேரருளை பற்றியோ இந்த வரக்கூடிய வருடத்திலேயாவது இயற்கையை பேணி பாதுகாத்து இயற்கையை உருவாக்கி நம்ம இயற்கையால நமக்கு ஒரு துன்பங்கள் வந்துடவே கூடாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன். பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சொல்லி கொடுங்க, இயற்கையை உருவாக்க சொல்லி கொடுங்க, அதுதான்ப்பா உங்களுக்கான சொத்துன்னு சொல்லி கொடுங்க, உங்களுக்கான பாதுகாப்புன்னு சொல்லி கொடுங்க. இந்த புது வருஷத்தன்னைக்கு ஒரே ஒரு சின்ன, எத்தனை பேர் பார்ப்பாங்க எத்தனை பேர் கேட்டுக்குவாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், இந்த புத்தாண்டு அப்போ கேக் வெட்டணும், கோவிலுக்கு போனோம், நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம், உறவுகளோட மகிழ்ச்சியா இருந்தோம் அப்படிங்கிறத தாண்டி ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், ஒருத்தராவது ஒரே ஒரு மரக்கன்றாவது தன்னுடைய குழந்தைகளை நட சொல்லி அந்த செடிக்கு தண்ணி ஊத்த சொல்லி அதை தொட்டு வணங்க சொல்லுங்க. அதை விட ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமோ அருளோ எதுவுமே கிடையாது.
இங்க கோயிலுக்கு போறதை காட்டிலும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் அந்த குழந்தைய மனதார ஆசீர்வதிக்கும் போது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்களும் நிறைஞ்சு கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு கன்றுனாலே போதுமே, வீட்டுக்கு ஒரு மரக்கன்று வச்சா போதும், இந்த நாடே பசுமையாக மாறிக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம கொடுத்த மாதிரி இருக்கும். மனதுக்கு ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு. இந்த 2024 என்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஏட்டில் எழுதி வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சதுல பங்கெடுத்துக்கிட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். என்னுடைய நாகபுரத்து இறைவிகளுக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சு, உங்களுக்கும் நிறைய நிறைய நன்றிகளை தெரிவிச்சு, நீங்களும் இந்த புத்தாண்டின் மூலம் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்று நலமோடு வளமோடு நிறைந்த ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ச்சியா வாழணும் என்று அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.